Hi friends, நீங்கள் பாட்டுக்கு தமிழ் சேனல். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆப் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து phonepe மூலிமா எப்படி லோன் எடுக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஸோ phonepe மூலிமா நிறைய பேர் ட்ரான்சாக்ஷன் பண்ணிட்டுருப்போம். இப்போ லோன் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா phonepe வந்து மேஜராக ஒரு கம்பெனி வந்து ப்ரொமோட் பண்ணி அது மூலியமாக தான் லோன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மணிவியூ. ஸோ அந்த கம்பெனி மூலிமா நம்ம லோன் எடுக்க தான் பார்க்க போகிறோம். ஸோ phonepeக்குள்ளே அந்த கம்பெனி தான் அவங்க எப்படி நீங்கள் போய் எடுத்தாலும் வரப்போகுது. சில பேர்த்துக்கு phonepeல இந்த லோன் ஆப்ஷன் காமிக்காது. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து லோன் எடுத்துக்கலாம். ஸோ phonepe மூலிமா இருக்கிறதும் இதுவும் ஒன்று தான், ரெண்டு சேம் தான். அது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இப்போ பார்த்துருவோம். நம்ம சேனலில் புதுசாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கிவ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இந்த கிவ்வேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அதே மாதிரி கீழே கமெண்ட்டில் ஐ சப்ஸ்கிரைப்னு நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். ஸோ இது மூணையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் கீழே மென்ஷன் பண்ணிக்கிற ஒரு மெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பணும். அது கூட உங்களோட யூபிஐ நம்பரோ அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்கள் கூகுள் பே நம்பரோ ரெண்டையும் சேர்த்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. யாரோ ஒருத்தர் வின் பண்ணுவீங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொவைட் பண்ணுறது கிவ் வின்னரை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கான அம் அனுப்பின அமௌண்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் யார் ஜெயிச்சாங்கன்றதை நம்ம போடுவோம். ஸோ கண்டிப்பாக அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இப்போ வந்து phonepeல எப்படி நம்ம லோன் எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ phonepeல மேஜராக வந்து இவங்க மணிவியூ தான் லோன் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்து கீழே சொல்லியிருக்கேன். லிங்க் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ப்ளே ஸ்டோரில் போய் மணிவியூன்னு டைப் பண்ணாலே வந்துடும். ஸோ இது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ராசஸ் கேட்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஸோ நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூட பெல் பட்டன் வந்துங்க. அதை நான் போகிற அடுத்த யூஸ் நோட்டிஃபிகேஷனும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ளே ஸ்டோரில் போய் மணிவியூன்னு டைப் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து கெட் ஸ்டார்ட் நம்ம கொடுத்துருவோம். ஸோ கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து welcome அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து மொபைல் நம்பரும் இமெயில் ஐடி என்டர் பண்ணிடுவோம். ஸோ என்டர் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஹோம் பேஜுக்குள்ள என்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் பத்து லட்சம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ டாக்குமெண்டேஷன் அப்ளை நோன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அப்ளை ஃபார் லோன் கொடுப்போம். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் இன்சூரன்ஸு, கிரெடிட் ட்ராக்கர் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வேளை இந்த ஆப் மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெஃபரண்ட் ஏர்ன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ரெஃபரண்ட் ஏர்ன் எதுக்குன்னா இந்த ஆப் மூலிமா உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் இந்த ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க் ரெஃபரண்ட் ஏர்ன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க. ஸோ அந்த லிங்க் மூலிமா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பை. அந்த லிங்க் தொட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு லோன் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு இந்த ஆப்பில் கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டு நீங்கள் வந்து பேங்க்கே வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனும் இந்த ஆப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வேளை ரெஃபரண்ட் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஒரு வேளை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த ஆப்பில் லோன் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் லிங்க் மூலியமாக அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி லோன் அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அப்ளை ஃபார் லோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ முதல்லயே இவங்க ஜீரோ டாக்குமெண்டேஷன் சொல்லிட்டாங்க. ஸோ நம்மகிட்ட எந்த விதமான சேலரி ஸ்லிப்போ ஸ்டேட்மெண்ட்டோ இவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம லோன் மட்டும் எடுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். அப்ளை ஃபார் லோன் கொடுப்போம். ஸோ கிளிக் பண்ணிட்டு உள்ள வந்தோடனே நம்மகிட்ட நம்ம first name, last name, education என்ன படிச்சிருக்கோம், ப்ரிஃபர் லோன் அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட் வேணும், நம்ம என்ன எம்ப்ளாய்மெண்ட் டைப், சேலரிடா செல்ஃப் எம்ப்ளாய்டா, மாதம் இன்கம் எவ்வளோ, இதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பேன் கார்டு டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க.
ஸோ நம்ம பேன் கார்டு நம்பரு, நம்ம டேட் ஆஃப் பர்த்து, நம்ம எங்கே இருக்கோமோ அது பின்கோடு, ஸோ நம்ம ஜெண்டர் எல்லாமே இங்கே என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து எங்கள் லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்டர் பண்ணிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வந்து எனக்கு மினிமம் வந்து ஐயாயிரரூவாலேருந்து மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் வந்து லோன் எடுக்க முடியும். ஸோ பன்னெண்டு மாதம் ஒம்பது மாதம் பிரித்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஸோ நீங்கள் பன்னெண்டு மாதம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா, ஒம்பது மாதம் போட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொரு ரூபா. ஸோ அதுக்கும் கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ உங்கள் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராசஸிங் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு. ஸோ அப்புறம் வந்து உங்கள்கிட்ட ப்ரோமோ கோட் இருந்ததுன்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் அனுப்பும்போது உங்கள் ப்ரோமோ கோடும் ஜென்ரேட் ஆகும். அந்த ப்ரோமோ கோட் நீங்கள் என்டர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ரெடியூஸ் ஆகும் அமௌண்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து ஒரு அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் கிரெடிட் பண்ணிக்கலாம். உங்கள் ரிவார்ட் செக்ஷனில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ரெஃபர் டேன்னு பண்ணிக்கலாம் அந்த ஆப்பில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து அப்ளை பண்ணுறேன். ஸோ இது வந்து கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் ஆப்ஷனுக்கு அது கொடுப்போம். ஸோ ஃபிஃப்டி தௌசண்டில் நான் ஒரு thirty thousand forty thousand apply பண்ணி பார்க்கலாம். ஸோ எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஸோ கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மேரிடா அன்மேரிடான்னு கேட்குறாங்க. நம்ம அப்பா பேர் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி, அம்மா பேர், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓன் வீடா இல்லை வாடகை வீடா, அப்புறம் நம்ம எதுக்காக லோன் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம எந்த கால் பண்ண இதை கஸ்டமர் கேர் எடுத்தாங்கன்னா எந்த லாங்குவேஜில் எடுக்கணும், எல்லா லாங்குவேஜும் இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதை நம்ம இங்கே கொடுத்துடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேலரின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த டைப் ஆஃப் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் கம்பெனி அட்ரஸ்ஸு, பின்கோடு எல்லாமே இங்கே கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு கன்னியூ கொடுப்போம். ஸோ கன்னியூ கொடுத்ததுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணோம். அதுக்கு வந்து நம்ம செல்ஃபி கேட்குறாங்க, நம்ம செல்ஃபி இங்கே வந்து சப்மிட் பண்ணுவோம். அப்புறம் நம்ம பேங்க் அக்கௌண்ட் கேட்குறாங்க, பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே என்டர் பண்ணிட்டு ஐஎஃப்எஸ்சி கோடில் என்டர் பண்ணிட்டு வெரிஃபை நோன் ஆப்ஷனுக்கு அது கொடுத்துருவோம். ஸோ கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட்டி தௌசண்ட் அப்ளை பண்ணேன். தேர்ட்டி தௌசண்ட்க்கு வந்து எனக்கு வந்து இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மாதம் மாதம் ஒம்பது மாதம் நான் போட்டிருக்கேன். ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒரு ரூபா. அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டுக்கு முப்பதாயிரம் நான் அப்ளை பண்ணேன்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓகேனா பார்த்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சுது. உங்களுக்கு இநாச் மட்டும் ஆட்டோமேட்டிக் டெபிட் ஆப்ஷன் நீங்கள் செட் பண்ணணும். இஎம்ஐ வந்து நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கட்ட போகிறதில்ல, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏடிஎம் கார்டு கொடுத்து அதோட ஏடிஎம் கார்டு நம்பரும் ஏடிஎம் கார்டு பின்னும் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டுக்கு அந்த டைமுக்கு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த இஎம்ஐ அமௌண்ட்டை எடுத்துக்குவாங்க. ஸோ அதாவது அது கொடுத்துட்டிங்கன்னா அது கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் அக்ரிமெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து அமௌண்ட்டை வந்து போட்டுருவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கேட்காம நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஆப்பில் வந்து லோன் அப்ளை பண்ணி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து முதல்ல சொன்ன மாதிரி நம்ம சேனலில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கிவ்வே கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணணும், இந்த வீடியோ லைக் பண்ணணும், நம்ம சே இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கீழே கமெண்ட்டில் ஐ சப்ஸ்கிரைப் டைப் பண்ணணும். ஸோ இது மூணு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே மென்ஷன் பண்ணிக்கிற ஒரு மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அனுப்பிவிடுங்க.
ஸோ அனுப்பிவிடும்போது உங்களோட கூகுள் பே நம்பரோ இல்லாட்டி உங்கள் யூபிஐ ஐடியோ சேர்த்து அனுப்பிவிடுங்க. ஸோ யார் கிவ் வின்னர்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, நம்ம க நம்ம சேனல்லே கம்யூனிட்டி போஸ்ட்லேயே நான் மென்ஷன் பண்ணுவேன். வித்தின் ஸ்க்ரீன்ஷாட்டோட நம்ம யாருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். யார் வின்னர்னு யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், யாருன்றதை நம்ம பார்த்துருவோம். ஸோ நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் அமுத்துங்க. இப்போ நான் போகிற அடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக எல்லா வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு உங்களுக்கு பார்க்குறேன். Keep supporting. Thank you. Bye.